செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. மயிலாடுதுறையில் இயற்கை விவசாயி நம்மாழ்வாரின் பதினோராம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிப்பு. காலநிலை மாற்றம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் இருந்து மயிலாடுதுறையை பாதுகாப்போம் என விவசாயிகள் விழிப்புணர்வு பேரணி. மயிலாடுதுறையில் இயற்கை விவசாயி நம்மாழ்வாரின் பதினோராம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் விவசாயிகள் பேரணி மற்றும் ஆயிரம் மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. மயிலாடுதுறை இயற்கை விவசாயி ராமலிங்கம் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். காந்திஜி சாலையில் உள்ள காந்தி சிலை முன்பு தொடங்கிய பேரணியானது முக்கிய வீதிகளின் வழியாக பறையாட்டம் முழங்க சிறுவர்களின் சிலம்பாட்டத்துடன் காலநிலை மாற்றம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் இருந்து மயிலாடுதுறையை பாதுகாப்போம் என வலியுறுத்தி விழிப்புணர்வு ஊர்வலமாக கிட்டப்பா அங்காடியை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த நம்மாழ்வாரின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு ஆயிரம் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது.
சகோதரிகளே,
அத்தனை விவசாயிகளையும் வருக வருக என வரவேற்கின்றோம். நம்முடைய பேரணி என்பது பேரணியில் முதலில் பிரச்சார வாகனம் செல்லும்.
விவசாயம் செய்து வருகின்ற விவசாய சொந்தங்களை இன்று இயற்கை வேளாண் விஞ்ஞானி, இயற்கை விவசாயிகளின் வழிகாட்டி ஐயா நம்மாழ்வார் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு அன்புடன் அழைக்கிறோம். இங்கனம் விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு மயிலாடுதுறை மாவட்டம். அனைவரும் வருக. விஞ்ஞானி, இயற்கை விவசாயிகளின் வழிகாட்டி ஐயா நம்மாழ்வார் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு இன்று மாலை அங்காடியின் முன்பு அமைக்கப்பட்டிருக்கிற ஐயா நம்மாழ்வார் திருவுருவப் படத்திற்கு அஞ்சலி செலுத்தும்.